ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு முருங்கைக்காயும் கருப்பு சுண்டலும் போட்டு தான் வந்துட்டு இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறோம். ஒரு அவசர ஆத்திரத்துக்கு சீக்கிரமாக குழந்தைங்கள் ரெடி பண்ணணும், காலையில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி குழம்பு வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதற்காக நைட்டே வந்துட்டு நான் வந்துட்டு சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கட்டு முருங்கைக்காய் வந்துட்டு நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடாயில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்த பருப்பு. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஒரு 2 காம்பு அளவுக்கு வந்துட்டு கருவேப்பிலையை வந்துட்டு உருவி வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு வந்து பொரிஞ்சு வரணும் இல்லையா? ஸோ அதனால் இப்போ வந்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு அடுத்த கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்துட்டு நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 4 தக்காளி பழத்தை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்துட்டு நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து தக்காளி வந்து வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காய், அதை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சுண்டல் இருக்கு இல்லையா, ஊற வச்ச சுண்டல், அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு வீட்டு மசாலா இருக்கும் இல்லையா, 2 கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா வந்துட்டு பெரிய விஷயம் கிடையாது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரம் தேவையான அளவு மிளகாய் தூள், இது மட்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நான் அரை முடி தேங்காயும் வந்துட்டு துருவி அதை வந்து அரைச்சி அதை வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து கட்டி வரணும் அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு கட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ அந்த பருப்பு காய் எல்லாமே வந்து நல்லா வந்துட்டு மையாக வந்து வெந்து வந்துருந்துச்சு. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் வந்துட்டு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ சீக்கிரமாக வந்துட்டு வேலையும் வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து அவசரமான வேலைகள் இருக்கும்பொழுது இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவை அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ, இந்த தகவல், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.